அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நான் போட்ட வீடியோக்கு பல எதிர்ப்பு வருது. இருந்தாலும் ஒரு சகோதரர் அவங்க வந்து தப்பான புரிதல், அதான் எல்லா மனிதர்கள் மாதிரியும் அவரும் ஒரு மனிதர் தானே, அதனால் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து பகிரங்கமாகவே எனக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அதை பற்றியெல்லாம் நான் ஒன்றும் கேர் பண்ணிக்கல, ஏன்னா அந்த மனிதருக்கு புரிதல் இல்லை, அவ்வளோதான். நான் சொன்ன விஷயம் மார்க்கத்தில் சட்டம் அப்படிங்கிறது மார்க்க சட்டப்படி தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு ஆகணும். நம்ம விருப்பத்துக்கு செய்யணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நன்மையை நாடி நம்ம எவ்வளவு வேண்டாலும் செய்யலாம். மார்க்கம் சட்டம் என்ன, கடமையா கடமை இல்லையா? அதுதான் நான் சொன்னேன். கடமை, மாமியாரை பார்ப்பது கடமை இல்லை. குரான்ல அல்லாஹ் இதை சொல்லியிருக்கான். சொன்னதுனால தான் அல்ஹம்துலில்லாஹ் மார்க்க சட்டப்படி மாமியார் கணவருக்கு கட்டுப்படுங்கள், கணவரை பார்ப்பதும் கடமை என்று சொல்லவில்லை, கணவருக்கு கட்டுப்படுங்கள்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஒரு சஜிதா செய்யற மாதிரி ஒரு நிலமை வந்துச்சுன்னா உங்களுடைய கணவருக்கு நான் செய்ய சொல்லுவேன், அந்த விதத்துல நீங்க கணவருக்கு கட்டுப்படணும்னா அல்லாஹ் நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அல்ஹம்துலில்லாஹ் கணவருக்கு நாங்க கட்டுப்படுவோம். அந்த கணவரை தான் இறைவன் நமக்காக கொடுத்துருக்காங்க. இப்ப தாயை பெற்ற அவங்க சொல்றாங்க, தாயை பெற்ற என்ன அம்மா இல்லாம கணவன் மட்டும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறீங்களே. சரி, அந்த கணவனை கவனிக்கிறதுக்கு கணவன் மட்டும் இருந்தா போதுமா, மனைவி வேண்டாமா? அப்ப அவங்க அம்மா இல்லாம அந்த மனைவி வந்துருமா? அவர் பேசுறாரு பாருங்க. அந்த என்ன சகோதரரே, உங்களுக்கு தான் சொல்றேன், நீங்க இந்த வீடியோ கேட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் என்னையும் ஒரு தங்கச்சியா இல்லை அக்காவா நினைச்சு இந்த வீடியோவை கேளுங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த புரிதல் தெரியும். என்னுடைய வீடியோவை முழுமையா பாருங்க. டாப்பிக்கை பார்த்துட்டு எல்லாரும் மாதிரியும் நீங்களும் டிஸ்லைக் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். டிஸ்லைக்கே எனக்கு 97 வந்திருக்கு, பிரச்சனை இல்லை. டிஸ்லைக் வந்தாலும் அவங்களுக்கு ஈமான் முழுமையாக போய் சேரலைன்னு தான் நான் சொல்லுவேன். இதே மாதிரி தான் இன்னொரு பதிவு நீங்கள் போட்டிருக்கீங்க. ஏன்னா பயான் நேரம், அந்த மனிதர் நீங்கள் தானே, உங்களுக்கு தான் அந்த மனிதருக்கு தான் நான் இந்த பதிவை மெயினாக நான் போட்டேன். நீங்கள் பெற்றோர்களை பற்றி ஒன்று சொன்னீங்க, பெற்றோர்கள் பிள்ளைகளை நம்ப வேண்டாம்ன்ற ஒரு பதிவில் நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த மாதிரி கணவன் வந்து மனைவியும் மனைவின்னு ஒருத்தி வந்துட்டாக்கா பிரச்சனை வரும். அந்த மாதிரி அவங்க அந்த மனைவி மாமியாரோட இருந்து கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வெளியில் போகிறதுக்கு நீங்களே உங்கள் மகனை தனி குடித்தனம் வச்சிருங்கன்னு சொன்னவங்க நீங்கள் தானே. இப்போ நீங்கள் இந்த மாதிரி உங்கள் புரிதலை நீங்கள் சொல்கிறீங்களே, மார்க்கத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கானா? நீங்கள் சொன்ன விஷயத்தை நீங்கள் தனிப்பட்ட முறை விதத்தில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அது மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொன்ன விஷயம் மார்க்கத்தில் இல்லை, நான் சொன்ன விஷயம் மார்க்கத்தில் இருக்குது. நீங்கள் உங்கள் புரிதலை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு போகிறதுக்கு பேசாமல் நீங்களே உங்கள் மகனை நீங்கள் தனி குடித்தனம் வச்சுட்டு நீங்கள் உங்கள் கணவரோட நீங்கள் சந்தோஷமாக வாழுங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு அந்த புரிதல் இல்லைன்னா நீங்கள் போட்ட வீடியோவை நீங்களே மறுபடியும் கேட்டு பாருங்கள். அப்போ உங்கள் சுயநலத்துக்கு நீங்கள் போடும் பொழுது நான் மார்க்க சட்டப்படி நான் போடுறேன், இதில் என்னுடைய சுயநலம் இல்லை. எல்லா பெண்களையும் நீங்கள் தப்பாக பேசாட்டி போனாலும் என்ன நீங்கள் அந்த எண்ணத்தில் தான் நினச்சி வச்சுருக்கீங்க. எப்படி கணவருடைய உறவினர்கள் வந்தால் நல்லா கவனிக்க மாட்டாங்க, அம்மாவுடைய உறவினர் வந்தால் நல்லா கவனிப்பாங்கன்ற லிஸ்ட்டில் நான் இல்லை. ஏன்னா என்னுடைய இறைவன் என்ன பார்த்துட்ருக்கான். ஒரு ஏழையாக இருந்தாலும் ஒரு வழிப்போக்கராக இருந்தாலும் ஒரு அதான் காசு இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்களை எப்படி கவனிக்கணும், ஒரு விருந்தாளியை உபசரிக்கணும், அவ்வளோதான். என்னுடைய மாமியாரும் அப்படிதான், அவங்க ஒரு விருந்தாளி. அந்த விருந்தாளியை நான் உபசரிக்கிற விதத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நான் உபசரித்தேன், என்னுடைய இறைவனுக்கு அது தெரியும். இந்த மகனை பெற்ற அம்மா அப்படின்ற நினப்புலலாம் நாங்கள்லாம் இல்லை, அந்த மாதிரிலாம் நாங்கள் இல்லை. ஆனால் அவங்க எங்களை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. எங்களை என்ன பண்ண சொல்கிறீங்க? அவங்க எங்களை சேர்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த வீடியோவை என்னுடைய மாமியாரும் பார்ப்பாங்க. கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்னோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சாலும் சந்தோஷமா நான் ஏற்றுப்பேன், அவ்வளோதான். கணவரை எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அல்லாஹ்? அல்லாஹ் நமக்குன்னு ஒரு ஜோடி எது கொடுக்குறான்? கணவனும் மனைவியும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் கொடுக்குறான். இப்போ உங்கள் வாழ்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை. ஒருவேளை இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் என்ன டிசிஷன் எடுப்பீங்க? ஒன்று அம்மாவை பார்க்கறது இந்த மாதிரி நீங்கள் வீடியோவை தப்பாக புரிதல் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறதே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த அம்மாவை இந்த மாதிரி அம்மாவை என்ன சொல்றீங்க, ஆண் மக்கள் இல்லாட்டி போனால் எப்படி புருஷன் வருவாங்க அப்படின்னு கேட்குறீங்களே, அந்த புருஷனை கவனிக்கிறதுக்கு பெண் மக்களுடைய அம்மாவும் வேணும். அப்போ தான் அந்த ரெண்டு ஜோடியும் ஒன்றா சந்தோஷமாக வாழ முடியும். அல்லாஹ் கொடுத்த இந்த அன்பான ஜோடியை ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி சண்டை சச்சரவு பண்ணி கெடுத்துக்கிட்டே இருந்தால் இறைவனே அதுக்கேற்ற தீர்ப்பை கொடுப்பான். அது நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இறைவனே அதுக்கேற்ற தீர்ப்பை கொடுப்பான். என்னுடைய வாழ்க்கையில் அப்படி நடந்திருக்கு. அதுக்காக நான் பிளான் பண்ணி என் மாமியாவை துரத்திக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இல்லை, என் மாமியா என்ன சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ண சொல்கிறீங்க? வழியை போனாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, இன்சல்ட் பண்ணுறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. அல்லாவுக்காக நம்மளும் ஓரளவு பொறுத்துக்கணும் தான். நான் அவமானப்படுறதை என் இறைவன் பார்க்க விரும்பலைன்னு தான் இந்த மாதிரி அவங்கள அல்ல அவங்க இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பையன் கூட அவங்க சேஃபாக இருக்காங்க. என்னுடைய கணவரை போய் நான் பார்க்கன்னு நான் சொல்லலை. அந்த தலையீடு உங்களுக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது. என்னுடைய அம்மாவை போய் நீ பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற உரிமை ஆண்களுக்கும் கிடையாது. அம்மாவை பெத்த புள்ளைய பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு ஏன் பேச்சை கேட்குறீங்க? பொண்டாட்டி சொன்னால் உங்களுக்கு எங்கே புத்தி போச்சு, அறிவு போச்சு? ஒரு சில ஆண்கள் அப்படி பண்ணாங்கன்னா எல்லா பெண்களும் அப்படியே இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. என்னுடைய கணவருடைய அம்மாவை போய் பார்க்க கூடாதுன்ற தகுதி, அந்த உரிமை எங்களுக்கு கிடையாது, பெண்களுக்கு கிடையாது. இந்த சம்பாதிக்கிற காசை உன் அம்மாவுக்கு கொடுக்காத கொள்ளாத அந்த மாதிரி ஒரு எண்ணமெல்லாம் என் மனசுல துணி கூட இல்லை. அந்த மாதிரி பெண்மணியும் நான் கிடையாது, அந்த உரிமையும் எனக்கு கிடையாது. அந்த மாதிரி பெண்மணி நான். நீங்கள் பேசுகிறத பார்த்தா என்னுடைய குழந்தைக்கு நீ இதை தான் கற்றுக் கொடுத்தீங்களான்னு கேட்குறீங்க. என்னதான் பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்த்தாலும் அதுங்க லைஃப்பில் என்ன நடக்கணுமோ, என்ன மொத்து படணுமோ, என்ன வந்து இன்னல் படணுமோ அது பட்டே தான் ஆகும். எனக்கு வந்த மாமியா மாதிரி அவளுக்கும் அந்த மாதிரி ஒரு மாமியா வந்தால் அவருடைய கணவரே அந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுத்தால் கண்டிப்பாக அவளும் தனி குடித்தனம் போய் வாழ்வா. இப்போ நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்த உலகம் ஃபாலோ பண்ணும் பொழுது நீங்களும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற ஒரு விஷயத்த தான் செய்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நானும் அதே விஷயத்தை தான் செய்கிறேன். மார்க்க சட்டப்படி கட்டாயமான்னு கேட்டால் ஒரு பதிவில் ஒரு பெண்மணி அந்த மாதிரி சொன்னாங்க, அதுக்கு நான் பதிவு போட்டனே வழிய இன்னொரு பதிவை நான் போட்டனே, அது உங்களுக்கு தெரியலையா? நன்மையை நாடி நீங்கள் பார்க்கணும்னா தாராளமாக பார்க்கலாம், அல்லாஹ்கிட்ட உங்களுக்கு இரட்டிப்பு நன்மை கிடைக்கும்னு சொன்னனே, அதையும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? மாமியாரை பார்க்கறதுக்கு கடமை இல்லைன்னு சோசியல் மீடியானா என்ன சார்? சோசியல் மீடியானா என்ன? உண்மை அல்ஹம்துலில்லாஹ், அந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ணா அதையும் அந்த அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பெண்கள் இருக்கும் பொழுது நன்மைக்காக நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். நன்மைக்காக மனிதர்கள் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த மாதிரி மாமியாரை பிரித்து வச்ச சில பெண்கள் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நன்மையை நாடி கூட பார்ப்பாங்க. ஆனால் என்னுடைய விஷயத்தில் அப்படி இல்லை. எல்லாருக்கும் ஒரே லைஃபு ஒரே மாதிரி அமையாது. அல்லாஹ் எனக்கு இப்படி தான் விதி வச்சிருக்கான்னா இது என்னுடைய வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அம்மா உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்காங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் எப்படி ஒட்டு மொத்தமாக நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன நீங்கள் எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? என்னுடைய வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்குறீங்களா? சோசியல் மீடியாவில் எப்படி பரப்புறங்கிறீங்களா? அப்போ நீங்கள் சொன்ன விஷயத்த சோசியல் மீடியா கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. நீங்களும் சோசியல் மீடியாவில் பேசிட்டு தான் இருக்கீங்க. என்ன சகோதரரே, நான் உங்களை, நீங்கள் என்னை திட்டுனீங்க, நான் உங்களை திட்டல, நீங்கள் என்னை திட்டுறீங்க, பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அண்ணன் அட்வைஸ் மாதிரி நான் கேட்டுக்கிறேன். ஆனால் நான் சொன்னதில் எந்த தப்பும் இல்லை.
நீங்கள் சொன்னதில் தான் சுயநலம் இருக்குது, நான் சொன்னதில் சுயநலம் இல்லை. நன்மையை நாடின்னு ஒரு விஷயத்த சொன்னால் அதை நீங்கள் கவனிக்கவே இல்லை. அதை தவிர மற்ற எல்லாத்தையுமே பேசிட்டீங்க. நீங்கள் சொன்ன அனைத்து குணமும் என்கிட்ட ஒரு துளி கூட இல்லை. அந்த மாதிரி பெண்மணி நான். என்னுடைய இறைவனை நானும் சந்திக்கணும், நான் என் இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் கேவலமான விஷயம் செஞ்சுட்டு இருந்தேன்னா, இந்த உறவினர்கள் மாமியார் வந்தால் ஒரு மாதிரி கவனிப்பேன், மாமியார் உறவினர்கள் வந்தால் ஒரு மாதிரி கவனிப்பேன், அம்மா வந்தால் ஒரு மாதிரி கவனிப்பேன் அப்படின்ற ஆள் நான் கிடையாது. எல்லா நிலைமையிலும் நான் நேர்மையாக இருப்பேன். விருந்தாளியை உபசரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணுறேன், அல்ஹம்துலில்லாஹ். அது என்னுடைய உறவினருக்கு தெரியும், நான் எப்படி விருந்தாளியை கவனிப்பேன்று தெரியும். எதிரியாக இருந்தாலும் நான் சலாம் சொல்லுவேன். அவங்க என்னை எதிரியாக நினைக்கிறாங்க, நான் சலாம் தான் சொல்கிறேன், அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காங்க? உன்னுடைய சலாமை நீ சொல்லு, திருப்பி அவங்க சலாம் சொல்லாட்டி போனால் திரும்பி வந்துரு. அந்த மாதிரி தான் நான் திரும்பி வந்துட்டேன், அவ்வளோதான். என்னுடைய விஷயத்தில் அப்படி இருக்குது. மற்ற மனிதர்கள் இந்த மாதிரி ஒரு தப்பான இதில் இருந்தாங்கன்னா நன்மையை நாடி அல்ஹம்துலில்லாஹ் நம்ம செய்வோன்ற ஒரு நினப்பு அவங்களுக்கு வரும். அதனால தான் நான் இந்த விஷயத்த சொன்னனே வழிய, எல்லா மாமியாங்களையும் பார்க்கக்கூடிய கட்டாயம் இல்லையே, எதுக்கு நீங்கள் பார்க்குறீங்கன்னு எல்லா மாமியாரும் அடித்து துரத்தவும் மாட்டாங்க, அதுக்கு ஆண் மக்களும் விரும்பவும் மாட்டாங்க, அதை அனுமதிக்கவும் மாட்டாங்க. இன்க்ளூடிங் உங்களை மாதிரி இருக்கிற ஆளுங்களும் இருக்காங்க. பொண்டாட்டி பேச்சை கேட்காம, பொண்டாட்டி பேச்சை நபிகள் நாயகம் கேட்டாங்க. இந்த காலத்து மக்கள் தான் பொண்டாட்டி பேச்சை கேட்கறது இல்லை. மார்க்கத்தில் நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு நாங்கள் கட்டுப்படக்கூடாது, அல்லாஹ் சொன்ன விஷயத்தை தான் நாங்கள் கேட்போம். ஆனால் நீங்கள் புருஷனுக்கு கட்டுப்படணும்னு இறைவன் சொல்லியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் கட்டுப்படுவோம். அந்த விஷயம் எப்படி இருக்கணும்? புருஷனுக்கும் மனைவிக்கும் சுமூகமான முறையில் இருக்கணும். உங்கள் அம்மாவை நீங்கள் அழைச்சிட்டு வந்துட்டு பொழுதன்னைக்கும் மருமகளை குறை சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு, மருமக வந்து மனைவி வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் நீங்கள் சமாளிப்பீங்க. அடுத்த மாதம் என்ன பண்ணுவீங்க? ஒன்று இவங்க சாவுவாங்க, இல்லை அவங்க சாவுவாங்க. அதுக்கு தனியாக போகிறது பெட்டர். நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க, நீங்கள் தானே சகோ சொல்லியிருக்கீங்க தனியாக போகிறதே பெட்டர்னு சொல்லியிருக்கீங்களே, அப்புறம் ஏன் இந்த மாதிரி என்னைய திட்டி இப்படி ஒரு பதிவு போட்டிருக்கீங்க? சமூக ஊடகத்தளத்தில் இதை பரப்பாதங்கிறீங்களே, அப்போ நீங்கள் சொன்ன விஷயத்தை பரப்பி வச்சுருக்கீங்களே, 11,000 பேர் அதை பார்த்துருக்கோங்களே, அவங்க அந்த மனசில் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருமா வராதா? கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்கள் பிரிய சொல்லியிருக்கீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்துச்சுன்னா தனி கொடுத்தனம் நீங்களே அனுப்பிச்சி விட்ருக்கன்னு மாமியாளுக்கும் மாமனாருக்கும் நீங்கள் அந்த உரிமையை கொடுத்துருக்கீங்க. அப்படி ஒரு விஷயம் மார்க்கத்தில் இல்லை. சுமூகமாக வாழலாம், நன்மையை நாடி வாழலாம். அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்கள் என்னன்னா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. எல்லா பெண்களையும் ஒரே மாதிரி நினைக்காதீங்க சகோ. நான் அப்படி இல்லை. என் இறைவனுக்கிட்ட நான் போய் பதில் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு தில்லு முள்ளு தெகுதத்த வேலையெல்லாம் எல்லா எவ்வளவோ விஷயம் வெளியில் நடக்குது. ஆனால் நான் எப்போவுமே போல்டாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன். என் மனசில் பட்ட விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு இங்கே சோசியல் மீடியா வரல. நானும் நன்மையை ஏறி தீமையை தடுக்கணுன்ற விஷயத்துக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் உங்கள் மனசில் பட்டது தான் நீங்கள் சோசியல் மீடியாவில் தாராளமாக சொல்லிட்டு இருக்கீங்க. என் குடும்பத்தில் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது என் லைஃப்பில் நடந்துச்சு, எல்லார் விஷயத்திலும் நடக்கும். நடந்தால் இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் திருத்திக்கோங்கன்னு சொல்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தை பதிவை போட்டேனே வழியே யார் மனசையும் இந்த மாதிரி கலகம் பண்ணி மாமியாலையும் மருமகளையும் பிரித்து வைக்கக்கூடிய இதெல்லாம் இல்லை. தயவுசெய்து நீங்கள் பேசும் பொழுது என்னுடைய மகளை பற்றி பேசாதீங்க. பேசுனா என்ன பேசுங்க, உன் பிள்ளைக்கு நீ இப்படி தான் கற்றுக் கொடுப்பியாண்டா வரப்போகிற ஜென்ரேஷன் எப்படி எப்படியோ மாறும். உங்கள் பிள்ளைங்க வந்து ஈமானோட இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷம்தான். எப்போவுமே பிள்ளைகளை நம்ப வேண்டாம்னு ஒரு பதிவை போட்டுவிட்டு அந்த பிள்ளைகளுக்கு நம்ம தீனை கற்றுக் கொடுக்கணும்னு நாடுனாலும் இறைவன் அது தலையில் என்ன எழுதி வச்சிருக்கானோ அதுதான் நடக்கும். எவ்வளோதான் தலைக்கீழ நின்றாலும் பெற்றோர்கள் ஒரு நல்ல விஷயத்த பிள்ளைகள் செய்யணும்னு தான் நினப்பாங்க. ஆனால் பிள்ளைகள் வழிகேட்டில் போய் மாற்று மதத்தவர்களை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அல்ல மாற்று மதத்தவரையோடைய போ சொல்லு, ஒன்று முஸ்லீமாக வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லு, இல்லையா அவங்களையே அனுப்பி விடு அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான். நபிகள் நாயகமும் அதை தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பிள்ளைங்க மார்க்க சட்டத்தை அப்படியே புரிஞ்சு தெரிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் இருக்குதுங்க. இருக்கிற பிள்ளைங்க அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருக்குவாங்க. இல்லாத பிள்ளைகள் முஸ்லீமாக இருந்தும் எவ்வளவு பிள்ளைகள் வழிகட்டு போயிருக்குங்க. புரியாத மனிதரா நீங்கள்? பிள்ளைய பற்றி பேசுகிறீங்க. உங்களுக்கு என்ன எதிர்ப்பு இருந்தாலும் என்னைய பற்றி பேசுங்க. என்னுடைய குழந்தைய பற்றி பேசுறதுக்கு உரிமை இல்லை. அதனால் அல்ஹம்துலில்லாஹ் வீடியோ போடும் பொழுது கொஞ்சம் கவனமாக போடுங்க. நல்லா உங்களையும் பார்த்துட்ருக்கான். இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் செஞ்சேன்னா இறைவன்கிட்ட போய் நான் பதில் சொல்லிப்பேன். ஆனால் என்னை பார்த்து சில மனிதர்கள் நல்ல விதத்தில் திருந்தினா அது எனக்கு சந்தோஷம்தான். இப்போ நான் யாரையும் வழி கெடுக்கிறதுக்காக இந்த பதிவை நான் போடலை. அல்லா கிட்ட போய் நல்லா இருந்துருவியா, கை கால் நல்லா இருக்கா, எவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் எந்த விஷயமும் அவங்கவுங்க வாழ்க்கையில் நடந்தால் தான் அதுக்குள்ளே தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்குன்னா அல்ஹம்துலில்லாஹ் அது உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை. என் வாழ்க்கை இப்போ நிம்மதியாக இல்லை என் மாமியாவால், அது எனக்கு கொடுத்த வாழ்க்கை. ஒவ்வொரு மனிதர்கள் அந்த மாதிரி இருக்காங்கன்னா அது அவங்கவுங்களுடைய விதி, அவ்வளோதான். நம்ம சொல்கிறது பொண்டாட்டி சொல்கிறது அப்படியே புருஷன்மார்கள் கேட்கவும் மாட்டாங்க. எல்லாம் ஈகோ பிடிச்ச மனிதர்களாக தான் அதிகமாக கணவன்மார்கள் இருப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்காக மட்டும்தான் போட்டேன். பயான் நேரம் உங்களுக்காக மட்டும்தான் போட்டேன்.
இன்ஷால்லா உண்மையை புரிஞ்சுக்கோங்க. எல்லாரையும் அப்படியே ஒரு மாதிரி பேசாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஈமானோட இருந்துக்கிட்டு முஸ்லீமாக இருந்துக்கிட்டு அழகாக உங்கள் பையனை நான் கேட்பேன். நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபர் தான், நானும் கவனிச்சாதான் இன்ஷால்லா. இப்போ நீங்கள் டிலே பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் கண்ணியத்தோடு பேசுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதுவே போதும். நான் சொன்ன விஷயத்தில் ஏதாவது தப்புன்னா என்னுடைய வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. ஓகே, இந்த பதிவு அந்த மனிதருக்காக தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.